அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நம்ம எவ்வளோ ஒரு விஷயங்கள் கஷ்டமாகவே போயிட்டுருக்கு. ஒரு பொழுதெல்லாம் அப்படியே அப்படியே கடந்துகிட்டே இருக்கிறனும் போது ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தாவே நம்மளுக்கு இருக்கிற கவலையெல்லாம் மறந்து போயிடும். அந்த மாதிரி தான் என்னுடைய செல்ல மகள் மோகனபிரியா. என்னன்னா செல்ல பிள்ளைங்களா, ஒரு 3-4 மாதம், எனக்கு எத்தனை மாதம்னு சரியாக ஞாபகம் இல்லை, ஆந்திராவில் இருக்கக்கூடிய நம்ம சித்தூருக்கு நான் போயிருந்தேன். மோகனப்பிரியாவுக்கு 2 பையன். அந்த இளைய மகன் வந்து இறந்துட்டான். 4 வயசு இருக்கும் அந்த செல்ல மகனுக்கு. அதாவது ஒரு குழந்தையே இல்லாமல் இருக்கிற வழியே பெரிய நம்மளுக்கு ஒரு மரண வேதனை. அதில் ஒரு கருவை கொடுத்து அதை நம்ம ஒரு 4-5 வருஷம் அதை எடுத்து பார்த்து நம்ம அது கையில் இல்லைன்னும் போது அதை விட இன்னும் பெரிய ஒரு வழியை கொடுக்கும். அந்த மாதிரி இந்த மகன் வந்து அந்த 4 வயசு குழந்தை வந்து பையன், பெரிய பையன் ஒருத்தர் இருக்கிறான். அந்த 4 வயசு குழந்தை இழந்துட்டு வந்து அழுதுட்டு இருக்கும்போது இத்தனைக்கும் பிரியாவுக்கு அப்பா அம்மா எந்த சொந்த பந்தமும் கிடையாது. இப்போ உறவு அப்படின்னு சொல்லிக்கினா இப்போ நீங்கள் எல்லாம் நான், இதுதான் செல்ல பிள்ளைங்களா. அப்போ அந்த செல்ல மகளுக்கு வந்து ஒரு ஆறுதலுக்காகவும் ஒரு மன அமைதிக்காக தான் அந்த இடம் எவ்வளோ என்னுடைய பிரச்சனைகள் தாண்டி நான் அந்த இடத்துல அந்த புள்ளைய போய் பார்க்க போனேன். அப்போ பார்த்துட்டு நான் ஒரே உத்தரவாதம் கொடுத்தேன், மீண்டும் மறுபிறவி எடுக்குவான், உன்னுடைய கருவில் அவன் உருவாகி வெளியே வருவான் அப்படின்ற ஒரு வாக்கு நான் கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் செல்ல பிள்ளைங்களாம் இன்றைக்கி என் செல்ல மகள் Conceive ஆயிருக்காங்க. பெரிய ஒரு சந்தோஷம். எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இது சின்ன விஷயம், அது பெரிய விஷயம். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது என் மகள் வந்து Conceive ஆயிருக்கிறது. இந்த தருணத்தில் என்னுடைய பக்தருங்களாகட்டும், என்னை நம்பி வரவங்களாகட்டும், ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம் நம்ம போன உடனே அது நடக்கலை, சரி ஒரு முறை நடக்கலை, அதாவது 99% நடக்கும், 1% அந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதிலும் எல்லாத்துக்குமே ஒரு தெளிவான ஒரு விளக்கமும். அதாவது ரெண்டாவது முறை போகிறோம் பலன் ஆகலை, மூணாவது முறை போகிறோம் பலன் ஆகலை, ஐயோ அவ என்ன சொல்கிறா, அவகிட்ட ஒன்றும் நடக்கலையே, அவ பொய், அவ சும்மா இப்படிதான் போச்சு அப்படிதான் போச்சுன்றோம். ஆனால் இத்தனை முறையும் சலிக்காம என்னுடைய செல்ல மகள் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சன்னிதானத்துக்கு அம்மா கொடுக்குதோ கொடுக்கலையோனோ வந்துட்டே இருந்துச்சு. என்னுடைய அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துச்சு, இங்கே ஏதாவது ஒரு விசேஷம் வந்துடும். சித்தாஞ்சி அம்மா வந்திருந்தாங்கன்னு வந்திருந்தது. நம்ம மலேசியா வந்து நம்ம குருஜி ஐயா வந்திருந்தப்பையும், நம்ம ஜெயபிரகாஷ் சுவாமிஜி அவங்க வந்திருந்தப்பையும் வந்திருந்தது. மொத்தம் ஏதாவது ஒரு விசேஷம்னா இங்கே வந்து கலந்துக்குவாங்க. அப்போ அந்த புள்ளியோட நம்பிக்கை இன்னைக்கு கடவுள் என்ன பண்ணியிருக்குது, பல நாள் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்றதுக்காக ஒரு நாள் விஸ்வரூப வெற்றி அடைவோன்றதுக்கு நிச்சயமாக மோகனபிரியா ஒரு உதாரணம். சரி செல்ல பிள்ளைங்களா, நான் இந்த வீடியோ மூலியமாகவே நம்ம மோகனப்பிரியாவுக்கு ஒரு கால் பண்ணிடலாம். இதில் முன்னாடி பேசுறதுக்கோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு சந்தோஷமான விஷயம் வந்துட்டு உங்களுக்கும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக இதுக்காக தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இரு செல்ல பிள்ளைங்களா.
பாட்டு பார்த்தியா?
ஆ அம்மா சொல்லுங்கம்மா.
பிரியா, என்னம்மா பண்ற?
சொல்லுங்கம்மா, ஒண்ணும் இல்லம்மா.
சாப்பிட்டியம்மா?
ஆ மத்தியானம் சாப்பிட்டேம்மா. நீங்கம்மா?
நானா இன்னும் சாப்பிடல, இனிமே சாப்பிடுவேன். சரி தாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா யூடியூப்ல வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ
எல்லாம் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்றதா என்ன சொல்ற?
ஆ
உன்னை வாழ்த்து சொல்லி சொல்லுமா. இந்தா பேசுங்க அப்படியே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள் வாக்கம்மா செல்ல மகள் மோகனபிரியா பேசுறேன். எல்லாருமே என்னை வாழ்த்துங்க. அம்மாவோட செல்ல பிள்ளைங்களும் அனைத்து நல்ல உள்ளங்களும் என்னை வாழ்த்துங்க.
ஐயோ
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தங்கமே, நிச்சயமா எல்லாரும் வாழ்த்துவாங்க. சரி சாமி, ஏன்னா நீ கன்சீவாக இருக்கிற விஷயம் எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா, அதுக்கு தான் வீடியோ போட்டிருக்கிறேன். சரி தங்கம், நான் அம்மா அப்புறமா பேசுகிறேன், வைங்க.
சரிம்மா.
செல்ல பிள்ளைங்களா, அம்மா பொண்ணுன்றதை நிரூபிச்சிச்சு பார்த்தியா? என் பொண்ணு என்ன அழகா அப்படியே அச்சு பிசுறாம நான் என்ன பேசணும் அது பேசியாச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சில பேர் அம்மா ஏற்கனவே சூர்யா இருந்தாங்கல்ல, அவங்க என்னாச்சு, குழந்தை என்னாச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வரும் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்க. அதாவது ஒரு கோயில் இருக்கும் அப்படின்றது ஒரு வரம், அதையெல்லாம் தாண்டி ஒரு அம்மனுக்கு சேவை செய்கிறோன்றது இன்னொரு வரம். இதெல்லாம் கடந்து நம்ம பிள்ளைங்களை ஒரு ஒரு வழி நடத்தக்கூடிய இடங்கள ஒரு நம்ம ஒரு பாதுகாப்பு இருக்கிறோன்றது ஒரு மூணாவது வரம். இந்த வரங்கள்லாம் தாண்டி தனக்கு தேவைகள் என்னவோ அது இங்கே இல்லை அப்படின்னு உடனே அவங்க வெளியில் கிளம்பிட்டாங்க. செல்ல பிள்ளைங்களா கிளம்பியிருக்காங்கன்னா நல்லபடியாக தான் சொல்லிட்டு போயிட்டாங்க. அம்மா வந்து அதுதான், நம்ம எதுவுமே வந்து எந்த மன கஷ்டம் இல்லாமல் அம்மா நான் வெளியில் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதனால வீடியோஸ் பார்க்குறவங்க இது எதுவும் கேட்குங்கல்ல, அதுக்காக இந்த ஒரு விளக்கமும். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் என் சன்னிதானத்துக்கு வரவங்கள வான்னு கூப்பிட்டு தான் பழக்கம், போன்னு சொல்லி பழக்கம் கிடையாது. அதே போல் போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்கள தடுத்து நிறுத்தக்கூடிய அதிகாரங்கள் எனக்கு கிடையாது. என்னன்னாக்கா இன்னும் நிறைய அனுபவப்பட்டுட்டேன். நம்ம யாரும் வந்து இங்கெல்லாம் நிறுத்தி வைக்கக்கூடாது, யாருக்கும் இங்கே அனுமதியும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயங்கள் பட்டுட்டு பின்னாடி இனிமேல் நம்ம அது சரிப்படுத்திக்கிற வழிகளை தான் பார்க்கணும். அதனால் யாருமே அப்படின்ற மாதிரி இருக்குது. யாருனாவது எதனா வயசானவங்க முடியாது அப்படி இருக்கிறவங்களோ அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதுனால அதை நாங்கள் தவிர்த்துட்டோம் இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம். இதில் இன்னொரு விஷயம் சொல்ல போனீங்கன்னா, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனுஷனை வாழ வைக்குன்றதுக்கு மோகனப்பிரியா மாதிரி ஒரு உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் திண்டுக்கல் வந்து இன்னொரு செல்ல மகள், அவங்க வந்துட்டு செல்ல பிள்ளைங்களா கிட்டத்தட்ட எனக்கு இந்த வீடியோ மூலியமாக தான் ஒரு 6-7 மாதமாக பழக்கம். அளவு கடந்த நம்பிக்கை. ஒரு பிரச்சனை வந்து அவங்கள ஒரு எதிரி வந்து ஒரு 5-6 மாதமாக டார்ச்சரு. அப்போ பொண்ணு வந்து என்கிட்ட ஃபோனில் பேசும்போதெல்லாம் நான் ஆறுதல் சொல்லுவேன், நம்பிக்கை இருமா, கடவுள் கைவிடாது, மனுஷங்க தான் துரோகம் பண்ணுவாங்கன்னு. சரி, ஆனால் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி உடஞ்சி பேசும்போதெல்லாம் என்னுடைய தைரியம் தான் அதுக்கு ஒரு பலமாக இருந்தது. கடைசியில் இன்னைக்கு இத்தனை நாள் அது 6 மாசமாக பட்ட கஷ்டத்துக்கு இன்னைக்கு விஸ்வரூப வெற்றி. அப்போ யார் எதிரியாக இருந்தாங்களோ காரணங்களே இல்லாமல் அந்த ஆஃபீஸ் விட்டு அவங்கள வேலையிலேருந்து அதாவது அந்த இடத்த விட்டு வேறு இடத்துல மாற்றிருக்கிறாங்க. அவங்க அருள்வாக்கில் கேட்ட ஒரு விஷயம் அதுதான். எங்களை மிகப்பெரிய ஒரு தொந்தரவு கொடுக்குறாங்கம்மா, அவங்க எங்கே நல்லபடியாக பொழைக்கட்டும், நான் இங்கே யாரும் வந்து கெடுக்கணுன்ற எண்ணத்தில் வரல, மொத்தம் எங்களை தொந்தரவு பண்ணுறாங்க போது இது நல்லதுனாக்கா அந்த அம்பிகையே செய்வா அப்படின்ற ஒரு அருள்வாக்கு கொடுத்துருந்தேன். இதுதான் செல்ல பிள்ளைங்களா, ஏதோ நம்ம பேசுகிறோம், பொய்கள், நாடகங்கள், நடிப்புகள் அப்படின்னு சொல்கிற எதுவுமே கிடையாது. நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் அது நடந்தே தீரும். அது போல என்னுடைய பக்தர்களுக்கு ஐயோ இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு நிச்சயமாக நினைக்கவே நினைக்காதீங்க. சோதித்து பார்க்கக்கூடியவர்கள் தான் கடவுள், சரியா? அதையெல்லாம் தாண்டி நீ என்னதான் சோதனை கூட என்னெல்லாம் செல்ல பிள்ளைங்களா 2015 வந்து 2024 வரைக்கும் இப்படியே இருக்கிறேன். கடன் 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 ஒன்றுமே மாறலை. எதுக்காக பட்டேன், ஏன் பட்டேன்? என்னுடைய திமிர்த்தனம். நான் வந்து கட்டனால கடன் பட்டுட்டேன். அப்போ இன்னைக்கு வரைக்கும் ஒரு விஷயம் கூட மாறலை, ஒன்று கூட மாறலை, ஒரு இதுவும் இல்லை. நான் எப்படி ஆரம்ப காலகட்டங்களில் வந்தேனோ இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கிறேன், எதுவுமே மாற கிடையாது. அதனால வந்து எனக்கு இப்போ இந்த 10 வருஷம் அம்மா என்னை அப்படியே தான் வச்சிருக்குது. அதுக்காக அம்மா கிட்ட வந்து கஷ்டப்படுவேன், கத்துவேன், கோவப்படுவேன், அவ்வளோதான். எங்கே சுற்றினாலும் அம்மாவுடைய காலடியில் தானே நான் விழுந்து கிடக்க முடியுது, அம்மா தானே எனக்கு கதி. ஆனால் நம்பிக்கை, ஒரு நாளில் ஒரு நாள் என் தாய் கண் எடுத்து பார்க்குவா அப்படின்றதுக்காக அந்த நம்பிக்கை ஒரு ஒரு நாள் கடக்கிறதுக்குள்ள ஒரு ஒருத்தரும் எங்களுக்கு கொடுக்குற அந்த ப்ரெஷருனாக்கா என்ன சொல்கிறது, எல்லாமே ஹையாகி போய் ஹாஸ்பிட்டலில் படுக்கிற நிலைமைக்கு எல்லாரும் எங்களை மென்டல் டார்ச்சர் பண்ணுறாங்க. இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி பதில் சொல்ல முடியாத ஒரு ஒரு நைட்டு ஒரு ஒரு யுகமாக நாங்கள் கடந்துட்டுருக்குறோம். ஆனால் ஒரு துளி அளவு கூட இந்த சுயம்பா அந்த தாய் முன்னாடின்னு சொல்கிற யாரும் ஏமாத்தணும் எண்ணங்கள் அந்த மாதிரி எங்களுக்கு கிடையாது. புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கரெக்டாக கொடுக்குறவங்கள பார்த்தா தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதுதான் ஒரு மன வருத்தம். ஆனால் சில பேர் எங்களை நோகடிச்சவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களை புரிஞ்சுட்டு இருக்கிற ஒரு பக்கம் எல்லாருக்குமே என்னை புரிஞ்சுட்டு இருக்கவங்க சரி, புரியாமல் இருக்க சரி, எவ்வளோ வழிகள் தாண்டி இருக்கிற என்றைக்குமே ஒரு நம்பிக்கை ஒரு நாளில் ஒரு நாள் நம்மளை காப்பாற்றும் அப்படின்றதுக்கு மோகன பிரியாவே ஒரு உதாரணம். சரி செல்ல பிள்ளைங்களா, நம்ம மோகன பிரியாவை எல்லாருமே வாழ்த்துங்க.
பெண் குழந்தை பிறந்தா நம்ம கோயிலில் வச்சுக்கலாம், நம்ம வளர்த்துக்கலாம் எனக்கு அப்படி. சரி, ஆண் குழந்தை பிறந்தாக்கா அவங்க பையன் மீண்டும் மறுபிறவி எடுத்திருக்காங்க. எது பிறந்தாலும் அந்த செல்ல மகளுக்கு நல்லபடியாக பிறக்கணும். அதுதான் மீண்டும் என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தது. ட்ராவல் பண்ண வேண்டாமா நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் அடங்காமல் நான் வரேம்மா அப்படின்னு சொல்லியிருக்குது என் செல்ல மகள். கண்டிப்பாக அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துங்க செல்ல பிள்ளைங்களா. நம்பிக்கை, அதாவது மனுஷன் மேலே வைக்காதீங்க, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கை என்றைக்குமே தோற்று போகாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணங்கள். இன்றைக்கும் நான் அம்மா மேலே நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை தான் இன்னமும் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.